DF-61 அப்படிங்கிற அணுவாயுத மிசைல்களை சைனா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. லேசர் லைட்ல நாங்க வார மிசைல்களை அடிப்போம். SCO அப்படின்னு சொல்லப்படுற நாடுகள் எல்லாமே கலந்தாலோசிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஈரானுக்கு நிதி அளிக்க போவதாகவும் ஈரானினுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வலுப்படுத்துறதுக்குரிய முக்கியமான விடயங்களை நாங்க செய்ய போறோம் அப்படிங்கிறதையும் அமெரிக்காவில் வந்து இடிய விழ வைக்கிற செய்திகள் ஒன்றாகவும் இது இருக்கு. ஜைத்தூன்ல முன்னேறி கொண்டு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் மேல சர்ற மாதிரியான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இது பின்னாடி வர இருக்கிற மிகப்பெரிய கடலின் ஒரு துளி மாத்திரம்தான் அப்படிங்கிறத கசாம் பிரிகேட் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னா எப்படி பலத்தோட சொல்லியிருப்பாங்க. இரண்டாம் உலக மகா யுத்தத்துல ஜப்பானை வீழ்த்தி 80 ஆண்டுகள் இன்னைக்கு நிறைவடைஞ்சிருக்கு. இந்த தினத்தை சைனா இன்னைக்கு மொத்த உலகத்தையும் மிரள வைக்கிற அளவுக்கு பல முக்கியமான சுவாரஸ்யமான தரமான சிறப்பான சம்பவங்கள் இன்னைக்கு சைனா பண்ணிருக்காங்க. அது சம்பந்தமான விரிவான தகவல்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்படி டெய்லி உலகத்துல நடக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் சிம்பிளா, வெரி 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 சிம்பிளா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன். ஓகே, இன்னைக்கு நாளுக்குரிய வீடியோக்குள்ள போகலாம். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து இரண்டாம் உலக மகா யுத்தம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களையும் அதனுடைய தரவுகளையும் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தேவை அப்படின்னு சொன்னா வரும் காலங்களில் நாம் அந்த வீடியோக்களை மேக் பண்றதுக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நாம மேற்கொள்ளலாம். அந்த அடிப்படையில இன்னைக்கு 80 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இரண்டாம் உலக மகா யுத்தத்துல ஜப்பான் தோல்வி அடைஞ்சு, ஜப்பானினுடைய தோல்வி அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவினுடைய வெற்றியாகவும் இருந்துச்சு. இருந்த போதிலேயும் அமெரிக்காவுக்கு அழைப்பிதழ் கொடுக்காமலே இன்னைக்கு சைனா ஜப்பானை நாங்க வீழ்த்திருக்கோம், 80 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத, அதாவது சொல்லுவாங்களே இந்த சங்கொலிகள் எல்லாம் திருச்சிக்கிட்டே இருக்கிற அளவுக்கு வெற்றி முரசொலி விண்ணை தொடுற அளவுக்கு சைனா இன்னைக்கு தரமான சம்பவங்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வானம் முழுக்க நூற்றுக்கணக்கான பிளைட் கண்ணை கவர்ற அளவுக்கு, இந்த உலகமே பார்த்து மிரள்ற அளவுக்கு ராணுவ அணிவகுப்பு, உங்கள்ட்ட இருக்கிற மிசைல், நியூக்ளியர் வெப்பன் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல இன்னைக்கு இல்லாத பல ஆயுதங்கள் இன்னைக்கு சைனா ரிலீஸ் பண்ணி இருக்கிறது தாங்க இன்னைக்கு இந்த உலகத்துல பேசு பொருளாக்கி. என்னன்னா இவ்வளவு காலமுமே வந்து அமெரிக்காவும் மேற்குலகமும் நான் சொல்லி கொண்டிருந்தாங்க, இந்த உலகத்துல இருக்கிற அதிசக்தி வாய்ந்த அதி முக்கியமான ஆயுதங்கள் எல்லாமே எங்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. அப்படி இல்லைங்க, இந்த முறை எங்கள்கிட்ட இருக்கு, நாங்க காட்டுறோம், நீங்க பாருங்க அப்படிங்கிற அடிப்படையில சைனா என்னை காட்டியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். அந்த அடிப்படையில் முதலாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட 15,000 கிலோமீட்டர் தொடக்கம் 20,000 கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடிய DF-61 அப்படிங்கிற அணுவாயுத மிசைல்களை சைனா ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
சும்மா நார்மல் மிசைல் இல்லைங்க. அதாவது இருந்து 2000 3000 கிலோமீட்டர் பயணிக்கிற மிசைல்கள், சூப்பர்சோனிக் ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் இல்லை. இது அணு ஆயுதத்தை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய மிசைல், கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய மிசைல், 15,000 கிலோமீட்டர்ல இருந்து 20,000 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கக்கூடிய மிசைல். சிம்பிளா சொல்ல போனா சைனாவில இருந்து அமெரிக்காவை நார்மலா அடிக்கலாம். அந்த மிசைலை எதிர்த்து அடிக்கிறவங்க பயப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஏதாவது மிஸ் ஆயிட்டு அப்படின்னு சொன்னா வாரது அணுவாயுதம் மொத்த நாட்டையும் அழிச்சிரும் அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆக எந்த நாடுமே தொட மாட்டாங்க. அப்படி நாங்க அமெரிக்காவுக்கு அடிப்போம், வெரி சிம்பிளா அடிப்போம், வித்தின் செகண்ட்ஸுக்குள்ள அப்படிங்கிறத சைனா இன்னைக்கு ரிவீல்ஸ் பண்ணியிருக்கிறது. முக்கியமான விஷயங்கள் உண்டாயிருக்கு. அது மட்டும் இல்லாம லேசர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம கண்டிருக்கவே மாட்டாங்க, இதுவரைக்கும் நம்ம பார்த்திருக்க மாட்டோம். லேசர் லைட்ல ஒரு மிசைல் வருது அப்படின்னு சொன்னா, லேசர் லைட் எங்க இருந்து அடிக்கும் அப்படின்னு சொன்னா மிசைல் கம்ப்ளீட்டா கிளியர் அந்த இடத்துல அடிச்சு உடங்கி விழுந்துரும் அப்படிங்கிறத இன்னைக்கு சைனா கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த போட்டோஸை நீங்க பார்க்கலாம். லேசர் லைட்ல நாங்க வார மிசைல்களை அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த லேசர் லைட்டுகள் வந்து சைனாவினுடைய கடற்படைக்காக உருவாக்கப்பட்டது. ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல்கள் எங்களோட நாட்டுக்குள்ள வரும்பொழுது அது என்ன வகையான மிசைலா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடிச்சா அந்த இடத்துல ஒன் ஸ்பாட்ல மிசைல் கிளியர் ஆகி எங்களுக்கான வழி அது கம்ப்ளீட்டா தரும் அப்படிங்கிறதையும் சைனா இன்னைக்கு சொல்லியிருக்கிறது. இந்த உலகத்தை மிரள வச்சிருக்கு அப்படின்னு தான். இது வந்து அறிவியலின் உச்சத்தை சைனா இன்னைக்கு தொட்டிருக்கு அப்படிங்கிறதாங்க. இது நமக்கு இன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சைனா அப்படிங்கிற வந்து வேற லெவலுக்கு போய்த்தாங்க, வேற வேற இடத்துக்கு சைனா போய்த்தாங்க. இவ்வாறு மிக பிரம்மாண்டமான இரண்டாம் உலக மகா யுத்தத்தினுடைய 80 ஆண்டு நிறைவை கொண்டாடும் இந்த வெற்றி விழாவில் முக்கியமான தலைவர்கள் இந்த மீட்டிங்ல சங்கமிச்சிருக்காங்க. அதுல முக்கியமானவர் ஜி ஜின், சைனாவினுடைய ஜனாதிபதி, அதே மாதிரி ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், அதே மாதிரி மூணாவது யாரு, வடகொரியாவினுடைய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் அவரும் கலந்து கொண்டிருந்தார். அவருடைய சகோதரி இந்த விழாவில் கலந்து கொண்டிருந்தாங்க. இவங்க எல்லாருமே ஒரு கார்ல பயணிச்சுக்கு போற வீடியோக்கள் எல்லாம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதன் அடிப்படையில் இதற்கு பிறகு முக்கியமான கலந்துரையாடல்கள் இவங்களுக்குள்ள இடம்பெற்றிருக்கு. அந்த அடிப்படையில் இப்ப சைனா ரஷ்யா செர்பியா 2 அப்படிங்கிற பைப் லைன் மூலமாக ரஷ்யாவில் தயாரிக்கப்படுற எரிவாயுவை சைனாவுக்கு கொண்டு வந்து சைனாவினுடைய பொருளாதாரத்தை நாம வலுப்படுத்தலாம். இதுல ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து இந்த எரிவாயு ரஷ்யா கிட்ட இருந்திருந்துச்சு. ஆனா இந்த எரிவாயு ஜெர்மனுக்கும் அதே போன்று மேற்குலக நாடுகளினுடையதும் பொருளாதாரத்தினுடைய ஆணிவேராக இந்த எரிவாயு இருந்துச்சு. அதாவது ரஷ்யாவில் தயாரிக்கப்படுற எரிவாயுவை மேற்குலகங்களுக்கு கொடுத்து மேற்குலகங்கள் தங்களினுடைய, அதாவது குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கொண்டாங்க. பட் இப்ப உக்ரைன் பிரச்சனைக்கு பிறகு ரஷ்யா மேற்குலகத்துக்கு நாங்க கேஸ் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில நீங்க இல்லாட்டி எங்களுக்கு என்ன, எங்களுக்கு சைனா இருக்கு, ஏனைய நாடுகள் இருக்கு, அவங்களுக்கு நாங்க கொடுப்போம், நாங்க வேற லெவல்ல செஞ்சு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி மேற்குலகத்தை இன்னைக்கு மிரள வச்சிருக்காங்க. பிட்ட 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 இன்னைக்கு அடியா நுழைந்து கொண்டிருக்கு அமெரிக்காவுக்கு மேற்குலகத்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரஷ்யாவும் சைனாவும் இணைந்து ஒரு மருத்துவ ரீதியான வரலாற்றுல சாதனை படைக்கிற விஷயம் ஒன்றை முன் வச்சிருக்காங்க. அதாவது ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி பத்திரிகையாளர்களுக்கு பதில் வழங்கும் பொழுது சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, ஆரோக்கியமான மனிதன் 70 ஆண்டுகள் வரைக்கும் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறது தான் உலக வரலாற்றுல இவ்வளவு காலமாக இருந்துச்சு. பட் இப்ப உறுப்பு மாற்றுவதன் ஊடாக, அதாவது மனிதர்களினுடைய உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலமாக மனிதர்களை இளமையாகவும் 150 வருடம் வரைக்கும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய அளவுலையும் மனிதர்களினுடைய ஆயுட்காலத்தை நீடிக்கலாம். அதுக்குரிய அத்தனை முயற்சிகளையும் சைனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து செஞ்சிட்டாங்க. இதை நாங்க இப்ப அமுல்படுத்துவோம் அப்படிங்கிற மருத்துவ உலகத்தில மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளையும் இதுல சொல்லியிருக்கிறது. மருத்துவ ரீதியாகவும் நாங்க நம்பர் 1 இருக்கோம். தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்றைய நாளினுடைய மிக முக்கியமான விஷயம் இப்ப நடந்தது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல பொதுவா என்ன ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கிட்ட பொருட்கள் வாங்குறன்றாலோ ஏற்றுமதி செய்யறன்றாலோ இறக்குமதி செய்யறன்றாலோ சர்வதேச நாணயமாக இருக்கிறது என்ன? அமெரிக்காவினுடைய USD, United ஸ்டேட்ஸினுடைய டாலர். பட் இப்ப SCO அப்படின்னு சொல்லப்படுற நாடுகள் எல்லாமே கலந்தாலோசிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு ஒரு தனியான வங்கியை நாம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதன் ஊடாக நமக்குள்ள இருக்கிற நாடுகள், உறுப்புரிமை நாடுகள் இனி டாலரினுடைய பயன்பாட்டை மொத்தமாக இல்லாம போட்டு நமக்கென்று பொதுவான ஒரு நாணயத்தை நாம கொண்டு வருவோம் அப்படிங்கிறதையும் கலந்தாலோசிச்சிருக்காங்க. இதுக்குரிய முடிவுகளும் உடனடியாக எட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அமெரிக்காவின் மதத்துல வந்து புலியை கரைக்கிறது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவில் வந்து இடிய விழ வைக்கிற செய்திகள் ஒன்றாகவும் இது இருக்கு. 2001ஆம் ஆண்டு சைனாவில் ஆரம்பிக்கப்பட்ட ஷங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற இந்த நாடுகள் கூட்டமைப்புல இன்னைக்கு வரைக்கும் பல நாடுகள் இருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த SCO கூட்டமைப்புல இருக்கிற நாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சைனா இருக்காங்க, ரஷ்யா இருக்காங்க, இதுல வந்து இந்தியாவும் இருக்காங்க, பாகிஸ்தானும் இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகளும் இருக்கிறதும் இதுல ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம கசகஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் 2023 தான் இணையிறாங்க. ஈரான் ஆகிய இந்த நாடுகள் எல்லாமே டாலரினுடைய பயன்பாட்டை நிறுத்தி போட்டு அடுத்த கட்டமாக பொதுவான நாணயத்தில் சர்வதேச ரீதியில நம்மளுடைய வர்த்தகங்களை முன்னோக்கி கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு முக்கியமான இடம் நம்முடைய சாப்டர் பெசஸ்கியன் ஈரான் முக்கியமான கலந்துரையாடல். இப்ப நாம என்ன இந்த வீடியோ பேசி கொண்டிருக்கிற நேரங்களில் இந்த நாடுகள் எல்லாத்தோடையுமே சேர்த்து முக்கியமான கலந்துரையாடல்களை ஈடுபட்டு கொண்டு வராங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப ஈரானுக்கு தேவை என்ன? டிஃபென்ஸ். அவர்களுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்குரிய டிஃபென்ஸ் சிஸ்டம் அவங்களுக்கு தேவை. சோ இந்த SCO நாடுகளின் ஊடாக ஒரு வங்கி ஒன்று நிர்மாணிக்கப்படும் அப்படின்னு சொன்னனே, அந்த வங்கி ஊடாக SCO நாடுகளுக்கு கீழே இருக்கிற நாடுகளினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை அமுல்படுத்துறதுக்கு நிதி அளிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சாப்டருமே வந்து SCOவின் கீழே கைச்சாத்திட்ட நாடுகள்ல ரூல்ஸாகவும் இருந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில இந்த நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஈரானுக்கு நிதி அளிக்க போவதாகவும் ஈரானினுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வலுப்படுத்துறதுக்குரிய முக்கியமான விடயங்களை நாங்க செய்ய போறோம் அப்படிங்கிறதையும் இந்த நாடுகள் சொல்லி இருக்கிறது. ஈரானுக்கு மிக முக்கியமான ஒரு வலுவை சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உக்ரைனை வச்சு இப்ப ரஷ்யா அடிச்சு கொண்டிருக்காங்க, அதே மாதிரி இஸ்ரேலை வச்சு இப்ப ஈரானுக்கு அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி அடிச்சாங்க, அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி அடுத்த கட்டம் அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்காங்க.
சோ இதெல்லாம் இப்ப கட்டாயம் தேவைப்பட்ட ஒரு முக்கியமான நிகழ்வுண்டாக உலக அரசியல் ஈரான்ல இருந்து சைனா வரைக்கும் முழு உலகத்திலையுமே வந்து இன்னைக்கு பார்க்கப்படுற விடயங்கள் உண்டாக இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்த பக்கம் காசாவுக்குள்ள என்ன நடந்து கொண்டிருக்கு, காசாவினுடைய போராளிகள் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தெறிக்க விட்டு கொண்டிருக்காங்க காசாவினுடைய போராளிகள் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா இப்ப வந்து ஏற்கனவே வந்து சாரியட்ஸ் அப்படிங்கிற ராணுவ ஆபரேஷன் அடிப்படையில் தான் வந்து இஸ்ரேலினுடைய ராணுவம் காசாவுக்குள்ள போய் நிறைய திட்டங்களை மேற்கொண்டிருந்தாங்க. அதுக்கு எதிராக ஸ்டோன்ஸ் ஆஃப் டேவிட் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அதுக்கு எதிராக தாக்குதல் செஞ்சு அதை முறியடிச்சிருக்காங்க. கசாம் பிரிகேட் முன்னேறி கொண்டே இருக்காங்க. அதுக்காக இப்ப என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் ஜிடியோன்ஸ் சேரியட்ஸ் 2 அப்படிங்கிற ஆபரேஷன் அப்படிங்கிற அடிப்படையில இரண்டாவது திட்டம் ஒன்று இப்ப காசாவுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதாவது காசாவினுடைய நகரத்தை கைப்பற்றதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கமா இருந்துச்சு. பட் இன்னைக்கு அல் குத்ஸ் பிரிகேட் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா கோர்னெட் அப்படிங்கிற புது வகையான மிசைல்களை வச்சு நேரடியாக காசா பிரதேசத்துல ஜைத்தூன்ல முன்னேறி கொண்டு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் மேலே சரமாரியான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. குத்ஸும் கசாம் பிரிகேடும் சேர்ந்துதான் இந்த தாக்குதல் இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. அந்த மிசைல்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுதான் இன்னைக்கு கசாம் பிரிகேட் வெளியிட்டு இருக்கக்கூடிய வீடியோல இருந்த முக்கியமான கோர்னெட் அப்படிங்கிற மிசைல் இதுல குறிப்பிடப்பட்டு காட்டியிருக்கிறது. இது வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த மிசைல் எல்லாம் எப்படி ஹமாஸ் கிட்ட வந்துச்சு அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்விகள் ஒன்றாக இருந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக பல தாக்குதல்களை செஞ்சு போட்டு கசாம் பிரிகேட் முக்கியமான அறிவித்தல்கள் கொஞ்சத்தை திடீர்னு நம்ம ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா ஸ்டோன்ஸ் ஆஃப் டேவிட் அப்படிங்கிற ஆபரேஷனால இஸ்ரேலினுடைய ஜிடியோன்ஸ் சேரிட்ஸ் 1 அப்படிங்கிற அவர்களுடைய ராணுவ திட்டத்தை மொத்தமாக முறியடிச்சோமோ அதே போன்று இப்ப ஸ்டாஃப் ஆஃப் மோசஸ், அதாவது மோசஸின் மூசாவின் ஊழியர்கள் அப்படிங்கிறதான் இதுக்கு தமிழ் அர்த்தம். ஸ்டாஃப் ஆஃப் மோசஸ் ஊடாக ஜிடியோன்ஸ் சேரியட்ஸ் 2 அப்படிங்கிற ஒப்பந்தத்தை மொத்தமாக நாங்க முறியடிப்போம். நேரத்தோட நான் இப்ப சொன்னேனே ஜைத்தூன் பிரதேசத்துல இந்த கார்னட் மிசைல்களை வச்சு நேரடியாக இஸ்ரேலுக்கு அடிச்சாங்கன்னு சொல்லி அதை கசாம் பிரிகேட் சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா எங்களுடைய ராணுவ வீரர்களினுடைய ஸ்டாஃப் ஆஃப் மோசஸ் திட்டத்தின் முதலாவது நடவடிக்கையான ஜைத்தூன் பிரதேசத்தில் இடம்பெற்ற மேற்குறிப்பிடப்பட்ட இந்த தாக்குதலை இஸ்ரேலினுடைய ராணுவம் நேரடியாக பார்த்திருக்காங்க. இது பின்னாடி வர இருக்கிற மிகப்பெரிய கடலின் ஒரு துளி மாத்திரம்தான் அப்படிங்கிறத கசாம் பிரிகேட் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னா எப்படி பலத்தோட சொல்லியிருப்பாங்க, எப்படி நம்பிக்கையோட சொல்லியிருப்பாங்க. எவ்வளவு செஞ்சும் எவ்வளவு அடிச்சும் காசாவையும் காசாவினுடைய போராளிகளையும் காசாவில் அவங்க சொன்னதாங்க அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் காசாவினுடைய போராளிகள் சொல்லிக் கொண்டு இருக்கிறது ஒரு பொடி மண்ணை கூட காசாவில இருந்து நீங்க எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக கசாம் பிரிகேட் சொல்லிக் கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் அன்னைக்கு இவ்வாறான நம்பிக்கை தரும் கருத்துக்களை கசாம் பிரிகேட் சொல்லியிருக்கிறது. இந்த யுத்தத்துல நீங்க முழு அமெரிக்காவும் முழு இஸ்ரேலும் உங்களோட முழு டெக்னாலஜியும் வேலை செஞ்சு கொண்டிருந்தாலும் காசாவை உங்களால் கைப்பற்ற முடியாது, நாங்க எதுக்கும் தயாரா இருக்கோம் அப்படிங்கிறத வீடியோ போட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கசாம் பிரிகேட் இன்னும் இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிக்காங்க. என்னடா அர்ஜென்ட் வார்னிங், உடனடி எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று கசாம் பிரிகேட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பணைய கைதிகளை குறிப்பிட்டு தான் ஒரு 30 செகண்டுக்குள்ள இந்த வீடியோ கசாம் பிரிகேட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ட்ரம்ப் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, 20 பணைய கைதிகள் ஹமாஸ் கிட்ட இருக்கு, அந்த பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதாவது அர்த்தம் என்னன்னா, ஐயா சாமி உன்னை காலில் உழுவுறேன்டா, அந்த 20 பேரையும் தயவு செஞ்சு விட்டுறா, அதுக்கு பிறகு ஒரு பிரச்சனையும் இல்லடா என்று சொல்லி இப்ப ஹமாஸ் காலில் உழுவுற அளவுக்கு ட்ரம்பினுடைய நிலைமை இன்றைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள எந்த அளவுக்கு அவங்க ஒரு பக்கம் வந்து காசா செம்மையா அடி வாங்கி கொண்டிருக்கு, முழு காசாவும் அழிஞ்சிட்டு, அது உண்மை. காசாவுல நிறைய ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்காங்க, பச்சை பச்சை பிள்ளைகள் காசாவுல கொல்லப்பட்டு கொண்டிருக்கு. இருந்த போதிலையும் காசாவினுடைய போராளிகள் காசா எங்களுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லி மாறி அடிச்சு கொண்டு வாரது. இன்னைக்கு வரைக்கும் தோத்துட்டாங்க ஹமாஸ்ன்னு சொல்லி ஏதாவது ஒரு நியூஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்களா? இன்னைக்கு முழு உலகத்தினுடைய நியூஸ்லையும் எந்த ஒரு சேனல்லையும் கூட நீங்க பார்த்திருக்கவும் மாட்டீங்க, கேட்டிருக்கவும் மாட்டீங்க ஹமாஸ் தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. எவ்வளவு தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. இதான் இன்னைக்கு நடக்கிறது. அதாவது இன்னைக்கு முக்கியமான சேனல் ஒன்று ஒரு முக்கியமான கருத்து ஒன்று ரிலீஸ் பண்ணிக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுல நடக்கிறது ஒரு யுத்தம் இல்லை, காசாவுல நடக்கிறதுக்கு பேர் அது ஒரு அற்புதம். காசாவுல அற்புதம் இப்ப நடந்து கொண்டிருக்கு, ஹமாஸ் அற்புதம் செஞ்சு கொண்டிருக்காங்க. இவ்வளவு தாண்டி இன்றைக்கு வரைக்கும் ஹமாஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலே அது ஹமாஸினுடைய வெற்றி தான் அப்படின்னு சொல்லி மேற்கோள் இன்னைக்கு வாயில விரல வச்சு பார்த்து கொண்டிருக்கிற அளவுக்கு ஹமாஸினுடைய பயங்கரமான அடிகள் இஸ்ரேல் உளுந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான செய்திகள் நமக்கு உணர்த்தி அப்படின்னு சொல்ல. அதே மாதிரி தெற்கு ஜைத்தூன் பிரதேசத்துல கசாம் பிரிகேட் கூடியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களை ஷெல் மூலமாக அடிச்சிருக்காங்க. குறிப்பிடப்பட வேண்டிய உயிரிழப்புகள் அந்த இடத்துல ஏற்பட்டு இருக்கலாம் அப்படிங்கிறதையும் கசாம் பிரிகேட் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு பதிலாக இஸ்ரேல் செஞ்சு வச்சுக்கிற வேலையை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வழங்கும். இஸ்ரேல் வந்து இந்த பொன்னத்தனமான பொட்டத்தனமான இந்த பொம்பளையில வேலையை இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த உதாரணம் கடும் ஒரு உதாரணம். கசாம் செய்யறது என்ன, ராணுவத்துக்கு ராணுவம் நேருக்கு நேர் நின்று நான் உனக்கு அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அடிச்சு போட்டு வீடியோ ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு வார்னிங் வேற கொடுத்து கொண்டிருக்காங்க. இவன் இந்த லூசியல் இந்த பொன்னையனால் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, மக்களினுடைய கிளினிக் நிலையங்கள் மேலே தாக்குதல் செஞ்சு கொண்டிருக்காங்க. மக்கள், அதாவது நோய்வாய்ப்பட்ட மக்கள், காயப்பட்ட மக்கள், ஊனமுற்ற மக்கள், ரத்தத்தோட தங்கள் பிள்ளைகளை கூட்டி போய் கிளினிக் செய்யறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், அதாவது ஷேக் ரத்வான் கிளினிக் சென்டர்ல அவங்க போய் நிற்கும் போது அந்த இடத்துல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதாவது மக்கள் மேல தாக்குதல் செஞ்சா ஹமாஸ் எங்க பணைய கைதிகள் ஒப்படைப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டான். இவ்வளவு காலமாக பொதுமக்கள் மேல ஹமாஸ் இஸ்ரேல் தாக்குதல் செஞ்சு கொண்டிருக்காங்க. இருந்த போதிலேயும் உறுதியான நிலைப்பாட்டோட ஹமாஸ் இருந்து கொண்டிருக்கிறது. முழு உலகத்தையும் இன்னைக்கு எப்படி சைனா ஆச்சரியப்படுத்திச்சோ அப்படி 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஹமாஸும் ஆச்சரியப்படுத்தி கொண்டே வராங்க அப்படிங்கிறதும் எல்லாருமே கம்ப்ளீட்டா, அதாவது சாதாரணமா நடுத்தரமா இருக்கிற எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைகள் ஒன்றாக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகின்றேன். மிக்க நன்றிகள். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.